தமிழ் பொது வேட்பாளர் விடயங்களை முன்னெடுக்கக்கூடிய தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள் பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க விடுதலை புலிகளை பிளவுபடுத்தியது போல் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள்ளும் பிளவுகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் சமூகங்களுடைய பிரதிநிதிகளை சந்திப்பதற்காக தனித்தனியே அழைப்பு விடுத்ததன் மூலம் அரசியல் கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கை சந்திப்பதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கின்றன. ஆனால் சிவில் சமூகங்களுடைய பிரதிநிதிகள் ரணில் விக்ரமசிங்கவை சந்திக்க முடியாது என தெரிவித்திருக்கின்றனர். இந்நிலையில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புக்குள்ளே பாரிய பிளவு ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விடயமானது தமிழ் பொது வேட்பாளர் என்ற ஒரு எண்ணக்கருவுக்கு பாரிய பின்னடைவாக காணப்படும் என அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே புலிகளை பலவீனப்படுத்தியது போல் தமிழ் பொது வேட்பாளர் என்ற எண்ணக்கருவையும் பலவீனப்படுத்தி வருகின்றார். இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலை தமிழர் ஒருவரை நிறுத்தி தமிழ் மக்களுடைய அபிலாசைகளை சர்வதேசத்துக்கு வெளிக்கொணரும் முகமாக தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் தமிழ் சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் தெரிவு செய்திருக்கிறார்கள். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியேந்திரன் அவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் தமிழ் பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட சில நாட்களிலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் முன்னெடுக்கக்கூடிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினை சந்திக்க விரும்புவதாகவும் அவர்களை இன்றைய தினம் தன்னுடைய சந்திப்புக்கு வருமாறும் அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய அழைப்பினை தமிழ் தேசிய பொது கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய சிவில் சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் நிராகரித்திருக்கின்றார்கள். தாங்கள் பொது கட்டமைப்பாக கலந்து கொள்ள மாட்டோம் எனவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பான ஒரு ஊடக அறிக்கை ஒன்று இன்றைய தினம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தமிழ் பொது கட்டமைப்பினை இன்று திங்கட்கிழமை சந்திப்பதற்கு அழைப்பு விடுத்துள்ள நிலையில் சந்திப்புக்கான காரணம் தெரிவிக்கப்படாமையினால் தாம் இந்த சந்திப்பில் கலந்து கொள்ளப் போவதில்லை என தமிழ் பொதுக்கட்டமைப்பின் முக்கியஸ்தரும் இ பி ஆர் எஃப் செயலாளர் நாயகமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஜனாதிபதி செயலகத்திலிருந்து தமிழ் பொது கட்டமைப்பினருக்கு பன்னிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஜனாதிபதி சந்திக்க விரும்புவதாக அழைப்பு ஒன்று கிடைக்கப்பட்டிருந்தது. எனினும் என்ன காரணத்திற்காக இந்த அழைப்பு விடுக்கப்படுகின்றது என்று கேட்டபோது அது தொடர்பில் அவர்கள் உரிய பதிலை வழங்காததுடன் அறிந்து கூறுவதாக தெரிவித்திருந்தனர். ஆகவே இதுவரை அவர்கள் அதற்கான காரணத்தை எமக்கு அறிவித்திருக்கவில்லை. இந்நிலையில் திட்டமிடப்படாமல் நாம் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்வதில் அர்த்தமில்லை என்பதன் காரணமாக இன்றைய சந்திப்பில் கலந்து கொள்வதில்லை என்ற முடிவுக்கு வந்திருக்கின்றோம். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கு மின்னஞ்சலூடாக தகவல் ஒன்றினையும் அனுப்பி வைத்துள்ளோம். அதாவது சந்திப்புக்கு அழைப்பதற்கான காரணத்தினை தெரிவிக்கும் பட்சத்தில் அதற்கான தயாரிப்புகளுடன் நாம் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். எனவே அது தொடர்பில் அறிவிக்கும் பட்சத்தில் அந்த சந்திப்பில் கலந்து கொள்வது தொடர்பில் எம்மால் பரிசீலிக்க முடியும் என அறிவித்துள்ளோம். ஆகவே இது தொடர்பான தகவல் கிடைக்கும் பட்சத்தில் நாம் சந்திப்புக்கு போவது தொடர்பில் சிந்திப்போம் என்றார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் பொது வேட்பாளர் நிறுத்திய பொதுக்கட்டமைப்புக்கும் இடையே இன்று திங்கட்கிழமை இடம்பெறவிருந்த சந்திப்பும் இடம்பெறாது என பொதுக்கட்டமைப்பில் உள்ள தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதி நிலாந்தனும் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் தமிழ் பொதுக்கட்டமைப்பிற்கும் இடையிலான சந்திப்பை ஏற்படுத்த ஜனாதிபதியின் செயலாளர் தொலைபேசி மூலமான அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பு தமிழ் பொதுக்கட்டமைப்பு சார்ந்த மூன்று அங்கத்தவர்களிடம் முன்வைக்கப்பட்டது. தற்போதைய சூழ்நிலையில் எமது பொது வேட்பாளர் மனு இன்னும் தாக்கல் செய்யப்படாத நிலையில் அது தொடர்பான வேலைப்பளுக்கள் அதிகம் காணப்படுவதால் இந்த சந்திப்பில் கலந்து கொள்வது சாத்தியப்படாது. எம்மை ஜனாதிபதியை சந்திக்க அழைப்பு விடுத்தவர்கள் என்ன காரணத்துக்காக ஜனாதிபதியை சந்திக்க விரும்புகிறார் என்பதை எமக்கு கூறவில்லை என்றார். இதன் போது உங்கள் பொதுக்கட்டமைப்புள்ள கட்சிகளைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை சந்திப்பார்களா என ஊடகவியலாளர்கள் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது, எமது கட்டமைப்பில் உள்ள கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் தலைவர்கள் அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை சந்திப்பது தொடர்பில் எமக்கு தெரியாது. அவர்கள் அவ்வாறு சந்திப்பதானால் அது அவர்களின் கட்சி சார்ந்த முடிவு.
பொது கட்டமைப்பில் உள்ள தமிழ் மக்கள் பொதுச்சபையின் பிரதிநிதிகள் இந்த சந்திப்பில் கலந்து கொள்ள மாட்டார்கள். எதிர்காலத்தில் அவ்வாறு அழைப்பு விடுக்கப்பட்டால், குறிப்பாக அழைப்புக்கான காரணமும் தெளிவான நிகழ்ச்சி நிரலும் கூறப்பட்டால் பொதுக்கட்டமைப்பு கூடி முடிவெடுக்கும் என நிலாந்தன் பதிலளித்தார். இவ்வாறு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பினர் அறிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் டெலோ, புலட், ஜனநாயக போராளிகள் ஆகிய கட்சிகள் சந்திப்பில் கலந்து கொண்டதாக தெரிய வருகின்றது. இதில் கலந்து கொண்ட கட்சிகள் சார்பிலே ஒரு ஊடக அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் உள்ளடங்கிய விடயங்கள் பின்வருமாறு. இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்களின் அழைப்பை ஏற்று மாலை நாலு மணியில் ஜனாதிபதி செயலகத்தில் இச்சந்திப்பு இடம்பெற்றது. தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பில் அதன் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன், செயலாளர் நாயகம் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய கோவிந்தன் கருணாகரம், பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன் ஆகியோரும், ஜனநாயக மக்கள் விடுதலை முன்னணி சார்பிலே அதன் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய தர்மலிங்கம் சித்தார்த்தன், ஜனநாயக போராளி கட்சி சார்பில் அதன் தலைவர் வேந்தன் மற்றும் செயலாளர் துளசி ஆகியோரும் இச்சந்திப்பில் கலந்து கொண்டார்கள். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்கிய சூழலிலே இச்சந்திப்புக்கான அழைப்பை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளராக பொதுக்கட்டமைப்பின் உறுப்பினர்களை சந்திப்பதற்கான அழைப்பினை தனித்தனியாக அரசியல் கட்சிகளுக்கும் பொது அமைப்புகளைச் சேர்ந்த பிரதிநிதிகளுக்கும் விடுத்திருந்தார். இந்த அடிப்படையிலேயே மேற்குறிப்பிட்ட அரசியல் கட்சிகள் இந்த அழைப்புக்கு மதிப்பு கொடுத்து தமிழ் மக்களின் பிரச்சினை சம்பந்தமான தங்களுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தவும், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்ப்பதற்கு முன்னெடுக்க உள்ள நடவடிக்கைகளை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் இச்சந்திப்பிலே பங்கேற்பதென முடிவு செய்தனர். இச்சந்திப்பில் பிரதானமாக தமிழ் மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் முகமாக சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு தொடர்ந்து தீர்க்கப்படாமல் இருப்பதாலேயே பொது வேட்பாளர் ஒரு முடிவு எட்டப்பட்டுள்ளது என்பதை தெளிவுபடுத்தப்பட்டது. ஜனாதிபதி தரப்பில் சமஷ்டி முறையான அரசியல் தீர்வு என்பது பலமிக்க பாராளுமன்றம் ஒன்று அமையும் பட்சத்தில் அது சம்பந்தமாக பரிசீலித்து முன்னேற்றகரமான முடிவுகளை எதிர்காலத்தில் எட்ட முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. அதுவரைக்கும் பதிமூன்றாவது திருச்சட்டத்தினூடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபை கட்டமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்காக தான் அர்ப்பணிப்புடன் செயல்படுவதாகவும் அதற்காக தன்னிடம் தயாரித்து வைக்கப்பட்டிருக்கும் யோசனைகள் அடங்கிய ஆவணம் ஒன்றையும் சமர்ப்பித்தார். ஏற்கனவே மாகாண சபையின் பறிக்கப்பட்ட அனைத்து அதிகாரங்களையும் மீள வழங்குவதாகவும் நிதி உட்பட மேலதிக அதிகாரங்களையும் பொருளாதார அபிவிருத்தி ஆணைக்குழுவையும் மாகாண சபை கொண்டிருக்கும் எனவும் தெரிவித்தார். தமிழ் மக்கள் சார்பில் காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி, எஞ்சியுள்ள அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு மற்றும் அபகரிப்பை தடுப்பது, தமிழ் இளைஞர்கள் யுவதிகள் நீதியற்ற முறையில் கைது செய்யப்படுவது, விசாரணை என்ற போர்வையில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் மேற்கொள்ளப்படும் அச்சுறுத்தல் நடவடிக்கையை நிறுத்துதல், இந்திய மீனவர்களுடைய அத்துமீறலினால் எமது மீனவர்கள் படுகின்ற துன்பம் உட்பட பல தீர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் வலியுறுத்தப்பட்டன. இதற்கான தீர்வுகளை தான் நிச்சயமாக வழங்குவதாகவும் ஏற்கனவே சில விடயங்களுக்கான தீர்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக அரசியல் கைதிகளின் விடுதலை மற்றும் தொல்லியல் விவகாரங்களை சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் சமர்ப்பித்த ஆவணத்தில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது எனவும் அவற்றை பரிசீலித்த பின்னர் தொடர்ந்தும் சந்திப்புகளை மேற்கொள்ள முடியும் எனவும் தெரிவித்தார். மக்களின் அரசியல் அபிலாஷைகளை தீர்க்கும் முகமாக மேலதிக கலந்துரையாடல்களை நடத்துவதற்கு தமது தரப்பிலும் தயாராக இருப்பதாக சொல்லிய தமிழ் தரப்பினர் அவரால் சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் சம்பந்தமான விடயங்களை ஆராய்ந்து கருத்து தெரிவிப்பதாக கூறியதுடன் சந்திப்பு நிறைவடைந்தது. இந்நிலையில் ரணிலின் அழைப்பினால் பொதுக்கட்டமைப்பு கலைக்கப்படும் அபாயம் இருப்பதாகவும் அரசியல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் கலந்து கொண்டிருப்பதும், கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய சிவில் சமூக அமைப்புகளுடைய பிரதிநிதிகள் ஜனாதிபதியினுடைய சந்திப்பினை புறக்கணித்திருப்பதும் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்புள்ளே பாரிய பிளவை ஏற்படுத்தியிருக்கின்றது. சிவில் சமூகங்களுடைய பிரதிநிதிகள் தமிழ் அரசியல் கட்சிகள் மேல் அதிருப்தியில் இருப்பதாக தெரிய வருகின்றது. சிவில் சமூக பிரதிநிதிகளை தவிர்த்து அரசியல் கட்சிகள் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் கலந்து கொண்டமை தொடர்பில் சிவில் சமூக பிரதிநிதிகளிடம் வினாவிய போது, இந்த கட்டமைப்பில் உள்ள அரசியல் கட்சிகள் இனிவரும் காலங்களில் தமிழ் மக்களின் அரசியல் இன பிரச்சினை தொடர்பான கலந்துரையாடல்களில் கட்சிகள் தனித்தனியாக கலந்து கொள்ள முடியாது. பொது கட்டமைப்பில் உள்ள பதினாலு பேரும் ஒன்றாக செல்ல வேண்டும். அதை தவிர்த்து தனித்தனியாக கட்சிகள் சந்திப்பில் கலந்து கொள்ள முயன்றால் அவர்களை இந்த கட்டமைப்பில் இருந்து கலைத்து விடுவோம் எனவும் தெரிவித்திருக்கிறார். எனவே தமிழ் தேசிய பொது கட்டமைப்புக்குள் பாரிய பிளவு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க ரகசியமான முறையிலே காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு தமிழ் பொது வேட்பாளர் மலினப்படுத்தக்கூடிய செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகின்றமை அபட்டமாக தெரிகின்றது. இந்நிலையில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பினருக்கு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அழைப்பு விடுத்திருக்கின்றார். எதிர்வரும் பதினாலாம் தேதி தமிழ் பொதுக்கட்டமைப்பினரை சந்திப்பதற்கு தான் விரும்புவதாகவும் எதிர்க்கட்சி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தமிழ் பொதுக்கட்டமைப்பிலே அங்கம் வகிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகங்களுடைய பிரதிநிதிகளும் இந்த கலந்துரையாடலில் வருகை தர வேண்டும் எனவும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனினும் இந்த கலந்துரையாடலில் தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பாக தாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் என பொதுக்கட்டமைப்பினுடைய பிரதிநிதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இவ்வாறு தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பான விடயங்கள் நகர்ந்து கொண்டிருக்கையில் இன்றைய தினம் தமிழ் பொது வேட்பாளர்களுடைய கட்டுப்பணம் செலுத்தப்படுகின்றது. சுயேட்சையாக போட்டியிட உள்ளதாக தமிழ் பொது வேட்பாளர் சார்பிலே தமிழ் மக்கள் கூட்டணியுடைய மத்திய குழு உறுப்பினர் சித்பரன் அவர்களினால் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் நாட்களில் வேட்புமனு தாக்கல் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்நிலையில் தமிழ் பொது வேட்பாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய அரியேந்திரனுக்கு எதிராக இலங்கை தமிழரசு கட்சி கடும் நடவடிக்கை எடுத்து வருகின்றமை தெரிய வருகின்றது. கட்சியின் அனுமதியின்றி தமிழ் பொது வேட்பாளராக தன்னை அறிவித்தமை சம்பந்தமாக தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினராகிய அரியேந்திரனிடம் விளக்கம் கேட்பது என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதுடன் அவர் தனது விளக்கத்தை கட்சிக்கு தெரிவிப்பதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படுவதுடன் அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் எதிலும் அவருக்கு அழைப்பு அனுப்புவதில்லை என்று தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். தமிழரசு கட்சியின் வவுனியா அலுவலகத்தில் கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற நிலையில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்று சில அரசியல் கட்சிகளும் சில சிவில் அமைப்புகள் என்று சொல்பவர்களும் செயற்படுகின்றனர். அது தொடர்பிலும் நேற்றைய கூட்டத்தில் அலசி ஆராயப்பட்டது. இதற்கு முன்னரே இரண்டு கூட்டத்தில் இது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கின்றோம். கடந்த கூட்டத்தில் அரியேந்திரன் சமூகமாயிருந்தார். அந்த கூட்டங்களின் போது இது தொடர்பில் தீர்மானம் எடுப்பதில்லை என்று நாங்கள் கூறியிருந்தோம். எங்களுடைய மக்களோடும் எங்களுடைய கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்று கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. எனினும் நாம் இதற்கு ஆதரவா எதிர்ப்பா என்று ஒரு தீர்மானம் எடுக்கவில்லை. ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகிய அரியேந்திரன் கட்சியுடன் உரையாடாமல் தன்னை பொது வேட்பாளராக அறிவித்தமை சம்பந்தமாக அவரிடம் விளக்கம் கேட்பது என்று தீர்மானிக்கப்பட்டது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்வதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்படுகின்றது. அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் எதிலும் அவருக்கு அழைப்பு அனுப்புவதில்லை என்று தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார்.